வணக்கம்ப்பா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிரிந்த கணவன் மனைவி வசியத்தை தான் பார்க்க போகிறோம். பிரிந்த கணவன் மனைவி வந்து எப்படி நம்ம வந்து வசியம் செய்கிறது,
உங்கள் கட்டில் அறைக்குள்ளார கொண்டு வர்றது தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? நீங்கள் ஒரு வருஷம் பிரிஞ்சிருப்பீங்க, 2 வருஷம் பிரிஞ்சிருப்பீங்க, சரிங்களாப்பா? உங்கள் கூடவே இருப்பாங்க, நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு உங்களை வெறுத்து வந்து உங்களை வந்து வெறுத்துருவாங்க. அடியோடு வெறுத்துட்டு உங்களை வந்து டைவர்ஸ் வரைக்கும் கூட வந்து பிரச்சனை வந்து போகும், சரிங்களா? நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட நிறைய பேர் வரீங்க. அவங்களுக்கு நம்ம வந்து பூஜைகள் மூலயமா சிறப்பாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம், சரிங்களா? நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. நிறைய பேர் சாவ போகிற ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சொல்கிறீங்க, எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறீங்க, சரிங்களா? பூஜைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பூஜைகள் மூலயமா சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதுக்கு அவங்களுக்கு ஃபோட்டோ, பெயர், பேருந்து தேதி இது மட்டும் இருந்தால் மட்டும் போதும்ப்பா. இது வந்து பூஜை பொருட்களுக்கு வந்து 12,000 ரூபா ஆகும், சரிங்களா? இது ஜிபேயில் வந்து அமௌண்ட்டு போட்டு விட்ற மாதிரி இருக்கும். 2 பேரும் ஃபோட்டோ அனுப்பி விட்ற மாதிரி இருக்கும். நான் பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பெட்ரோல் எடுத்து பூஜைகளை வந்து ஆரம்பிச்சிடும். தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களாப்பா? இந்த வசியம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலாம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அனுப்புங்கப்பா. நன்றி.